வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக ஃப்ரீயாகவே வந்து TNPSC Group 4 நடத்தக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து ஃப்ரீயாக நம்ம டெஸ்ட் அண்ட் மெட்டீரியல் வந்து கான்டெக்ட் பண்ணுறோம். இதில் இப்போ பார்க்க போகிறது வந்து where to study mathematics and reasoning psychology வந்து எந்த புத்தகத்தில் என்ன படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க போகிறோம். எப்போதுமே குரூப் 4 பொறுத்த மட்டும் வந்து 100 கொஸ்டின் வந்து தமிழ் உண்டு. 100 கொஸ்டின் தமிழ் வந்து அந்த 100 கொஸ்டினுமே வந்து ஸ்கூல் புக்கில் இருந்தால் வந்து டேரெக்டாக இன்டெரக்டாக ட்விஸ்ட் கொஸ்டின் அந்த மாதிரி கேட்பாங்க. அதே சேம் டைம் வந்து நமக்கு வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கூட வந்து +1 +2 புக்கில் இருந்து கேட்பாங்க. அது வந்து காமன் தமிழ் மட்டும். ஜென்ரல் சயின்ஸை பொறுத்த மட்டும் வந்து 6th 7th 8th 9th 10th +1 +2 இந்த மாதிரி புக்கில் வந்து கேட்பாங்க. அதையுமே வந்து கடல் மாதிரி நம்ம வந்து படிக்க போகிறோம். தமிழ் வந்து பார்த்திங்க அப்படின்னா குளம் மாதிரி, அந்த குளத்துக்குள்ளே மட்டும்தான் படிப்போம். ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த மட்டும் வந்து கடல் மாதிரி, அதில் நம்ம தேடி தேடி டே டு டே லைஃப்பில் என்னென்ன அப்டேட் இருக்கோ அது எல்லாமே வந்து தெரியும், நம்ம தெரியுற மாதிரி இருக்கும். அப்போனா தான் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸை வந்து கவர் பண்ண முடியும். 75 மார்க் இருக்குது. 75 மார்க்குமே வேணும் அப்படின்னா நம்ம வந்து தேடி தேடி படிக்க மாதிரி இருக்கும். மேக்ஸை பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா 25 கொஸ்டின் இருக்குது. இந்த 25மே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏரி மாதிரி தான். அந்த ஏரிக்குள்ளே எவ்வளோ தண்ணி கிடக்குமோ அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 11 டாபிக் இருக்குது. இந்த 11 டாபிக் மட்டும் நம்ம வந்து படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து மேக்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நான் சொல்கிறத மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. சதவிகிதம் 7ஆம் வகுப்பில் 2ஆம் பருவத்தில் வந்து இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. விகிதம் மற்றும் விகித சமம் 6ஆம் வகுப்பில் 1வது பருவம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சதவிகிதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் வகுப்பில் 2வது பருவம், 8ஆம் வகுப்பில் வந்து 1வது பருவம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? விகிதம் மற்றும் விகித சமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் வகுப்பில் வந்து ஃபஸ்ட்டு டேர்மு, 7th வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டேர்மு. அடுத்து LCM மற்றும் HCF 6ஆம் வகுப்பில் வந்து 2ஆம் பருவம், 9ஆம் வகுப்பில் வந்து 2ஆம் பருவம், 10ஆம் வகுப்பு LCM மற்றும் HCF. அடுத்து தனி வட்டி கூட்டு வட்டி. தனி வட்டி வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் வகுப்பில் வந்து 3வது பருவம், கூட்டு வட்டி வந்து 8ஆம் வகுப்பில் வந்து 2வது பருவம். நேரம் மற்றும் வேலை 7ஆம் வகுப்பில் வந்து 1வது பருவம், 8ஆம் வகுப்பில் வந்து 3வது பருவம். அடுத்து அளவைகள் பரப்பளவு சதுரம் செவ்வகம் 6ஆம் வகுப்பில் வந்து 3வது பருவம். அதே மாதிரி இணைகரம் சாய் சதுரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் வகுப்பில் வந்து 1வது பருவம். அடுத்து வட்டம் 7ஆம் வகுப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2வது பருவம். அடுத்து வட்ட கோண பகுதி 8ஆம் வகுப்பில் வந்து 2வது பருவம். இது வந்து அளவைகள் பரப்பளவு ஃபார்முலா, சதுரம், செவ்வகம், வட்டம், கனசதுரம், கன செவ்வகம் இதனுடைய ஃபார்முலா எல்லாமே வந்து படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து 9ஆம் வகுப்புல 3வது பருவம், 10ஆம் வகுப்பு. அடுத்து லாப நஷ்ட கணக்குகள் பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் வகுப்புல வந்து 3வது பருவம், 8ஆம் வகுப்புல வந்து 2வது பருவம். அடுத்து எண் தொடர் வரிசை 8ஆம் 9ஆம் வகுப்புல வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற மாதிரி இருக்கும். சுருக்குக புதிர்கள் பகடைகள் கணக்கு அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் வகுப்பு ப்ளஸ் 9ஆம் வகுப்பு ஓவரால் டாபிக்ஸ் எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ ஒரு 11 டாபிக்ஸ் இருக்குது. இந்த 11 டாபிக்ல இருந்தால் பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் வந்து மேக் பண்ண போகிறாங்க. மேக்ஸை பொறுத்த மட்டும் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டினை நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய மேக்ஸ் கொஸ்டினை வந்து நம்மளால் வந்து ஈஸியாக வந்து அட்டன் பண்ண முடியும், ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே நம்ம மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஏரி மாதிரி தான் ஃபார்முலா வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ட்விஸ்ட் வச்சு கொஸ்டின் கேட்பாங்க, ஆன்சரை வச்சு கொஸ்டின் கேட்கலாம், இல்லைன்னா கொஸ்டினை வச்சு ஆன்சர் கேட்கலாம். எப்படி வேணால் வந்து மேக்ஸை வந்து கொஸ்டின் கேட்பாங்க. 25க்கு ஒரு 20, 23 ப்ளஸ் நம்ம ஸ்கோர் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து வேலையை வந்து நம்ம வந்து தக்க வச்சுக்கலாம். 25க்கு 25 எடுத்தாலும் கூட நல்லா பெட்ரு தான். ஓகேவா? ஸோ இதனால் 11 டாபிக் இருக்குது. 11 டாபிக் வந்து நீங்கள் வந்து நல்லா கவர் பண்ணிக்கோங்க. ஜிஎஸ் மாதிரி வந்து நீங்கள் கடல் மாதிரி படிக்க வேண்டாம். இது வந்து ஒரு ஏரி மாதிரி தான். இதை மட்டும் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னாலே வந்து போதும், ஈஸியாக வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமாண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். ஆல்ரெடி வந்து ஜென்ரல் ஸ்டடீஸு, தமிழ், மேக்ஸு இது எல்லாத்துக்குமே வந்து வேர் டு ஸ்டடி நம்ம வந்து போட்டாச்சு. அதை வந்து ஃபாலோ பண்ணி படிச்சுக்கோங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமாண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். உங்களுக்கு தகுந்த விளக்கம் வந்து பதிவேற்றம் செய்யப்படும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.